ஓம் Karuvurar தேவாய நம. ஆவணி மாதம் உத்திர நட்சத்திரம் குங்கிலிய கலய நாயனாருடைய முக்தி திருநாள். அதை முன்னிட்டு ஸ்ரீ கருவூர் சித்தர் பீடம் மற்றும் ஸ்ரீ Karuvurar ஓம்கார பீடம் சார்பாக Guru பூஜையும் அன்னதானமும் நடத்தப்படுகிறது. திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிறைமலர் மீட்கும், திருவடி ஞானமே தின் சித்தி முத்தியே. குருவின் அடிபணிந்து கூடுவது அல்லார்க்கு அருவமாய் நிற்கும் sivam. ஓம் அகத்தியமாரிசி நம என்றென்று ஓது. அஷ்ட சித்துதனை ஈவார் குளிகை ஈவார். Agathiyar ஏ காசாய வேடமேவார். அப்போது சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். Agathiyar ஐ தண்டனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். Agasthiyar தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டண்டமெல்லாம் ஆணையாச்சே. காப்பான Karuvurar போகநாதர் கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர் மூப்பான Konganarum பிரம்மசித்தர் முக்கியமாய் Machamuni நந்திதேவர் கோப்பான Korakkar Patanjali யார் கூர்மையுள்ள Idaikkadar சண்டிகேசர் மாப்பான வாதத்திற்கு ஆதியான மாசமுனி கமலமுனி காப்புத்தானே.
ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி.
ஓம் Agasthiyar திருவடிகள் போற்றி.
ஓம் Nanthieswarar திருவடிகள் போற்றி.
ஓம் Nanthieswarar திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் பஞ்சமணி Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் குலச்சிறை நாயனார் திருவடிகள் போற்றி.
ஓம் குலச்சிறை நாயனார் திருவடிகள் போற்றி.
ஓம் குங்குளிய கலய நாயனார் திருவடிகள் போற்றி.
ஓம் குங்கிலிய கலய நாயனார் திருவடிகள் போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எல்லா கோடி சித்தகணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தவன்தாள், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
ஓம் Karuvurar தேவாய நம. தொழில் அறிவால் சுருதி கண்ணாக பழுதறியாத பரமகுருவை வழியறிவார் நல் வழியறிவாளர் அழிவறிவார் மற்றை அல்லாதவரே. ஒரு பக்குவன் தான் அடையக்கூடிய செயலை அறிந்து அதற்கு தகுந்த குற்றமே இல்லாத பரமனின் வழியை அறிந்த பரமகுருவை அடைந்து உடன் பொருள் ஆவி குருவிடம் சரணடைந்து அவர் சொல்லும் வழியில் இடைவிடாது நின்று சிவபதத்தை தெளிவாக அறிந்து கொள்வர். கொள்ளினும் நல்ல குருவினை கொள்ளுக, உள்ள பொருள் உடல் ஆவி உடன் ஈக, எல்லத்தனையும் இடைவிடாத நின்று தெள்ளி அறிய சிவபதந்தானே. பக்குவன் சரியாக தேடினால் மட்டுமே நல்ல குரு அமையும். இல்லையென்றால் நான் உன்னுடைய மூலாதார குண்டல சக்தியை உடனே எழுப்பிவிடு என்று சொல்லும் ஏமாற்று நபர்களிடம் ஏமாந்து விடுவோம். நமக்கு இதில் சரியான புரிதல் இருந்தால் மட்டுமே நாம் ஏமாறாமல் இருப்போம். பரம்பொருளானது ஆத்மாக்களுக்கு அவற்றின் வினைகளுக்கு ஏற்ப உடம்பை கொடுத்து அதற்கு முதன்மை பாதுகாவலாய் சுவாசம் என்று தன்னுடைய திருவடியையும் கொடுத்து தானும் அந்த உடம்பிலே இருந்தும் கருணை புரிந்துள்ளார். இந்த ஆத்மாவானது சரியான குருவை அடையும் பொழுது தனக்குள் இருக்கும் சக்தியை எழுப்புவதற்கு தெரிந்து கொண்டு சுவாசத்தின் மூலம் உள்ளுக்குள் நின்று உருக்கும்போது மூலாதாரத்தில் எழுப்பப்பட்ட ஞான கனலானது மேலே எழும்பி கவிழ்ந்து இருக்கின்ற சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி ஆகிய மலர்களை மேல் நோக்கி மலரச் செய்து ஆக்ஜாவில் வந்த பின் அதில் உள்ள அகக்கண்ணாது வெளிப்படைகிறது. இந்த அகக்கண் வெளிப்படையும் போது ஆனந்தம் ஏற்படும். ஏனென்றால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரது தரிசனம் கிடைத்துவிடும். இவ்வாறு தரிசனம் கிடைக்கும் பொழுது பாசம் எனும் குற்றங்கள் நம்மிடமிருந்து நீங்கி விடுகிறது. இவ்வாறு அகக்கண்ணில் அருட்பெருஞ்சோதியை காட்டி ஆத்மாக்களின் குற்றங்கள் நீக்கப்படுகின்றன.
ஒரு சீடன் பரம்பொருளை அடைவதற்கு சரியாக நல்லதொரு குருவை அடைந்து அவரிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து உபதேசத்தை பிரதமை திதி இல்லாமல் சுவாதி விசாக நட்சத்திர தினத்தில் கடகம் விருச்சிகம் லக்ன நேரத்தில் வாங்கி கொண்டு செயல்பட வேண்டும். சோதி விசாகம் தொடர்ந்து இரு தேள் நண்டு ஓதிய நாளே உணர்வது தானென்று நீதியுள் நீர்மையை நினைத்தவர் கல்லது ஆதியும் ஏதும் அறியலானே. இது 1694வது பாடல். அதனால தான் பரம குருவை வேண்டி வழிபட சொன்னோம். இந்த நட்சத்திரங்கள் வரும் காலத்தில் இந்த நேரத்தையும் சரியாக நாம் எடுக்கும் பொழுது நமக்கான அந்த Guru அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். சீடன் எப்படி இருக்க வேண்டும் என்று ஸ்ரீ Karuvurar தன்னுடைய பூஜா விதியில் கூறியிருக்கிறார். பார்த்தவர்கள் செய்தொழிலும் மனமும் வேறாய் பல நூலை படித்து படுகொலியில் வீழ்வார். ஏற்றபடி மனம் போனால் புத்தி போச்சே, ஏழை மதி போகாதே, எம் தாய்ப்பாதம் போற்றுதற்கே ஐவரையும் மனத்தில் ஒன்றாய் புத்தி சித்தம் ஓர் நிலையில் நிறுத்தி வாசம் பூத்த மலரெடுத்து திருப்பாதம் போற்ற பொறி ஐந்தும் கருவி கரணாது போமே. இந்த பாடல் எளிதாக விளங்கும். இதில் தாய் என்பது வாழை மனோன்மணி, மலர் என்பது சகஸ்ரதளம். பல நூல்களில் நம்மை சுற்றி விடவே பலவிதமாக கூறப்பட்டிருக்கும். அதனால் சரியான நூலான திருமந்திரத்தை படித்து அதன் வழி நடக்க வேண்டும். நினைப்பதும் சொல்வதும் செய்வதும் ஒன்றாய் இருக்க வேண்டும். இங்கேயும் புலனைந்தையும் புத்தியினால் நிலைநிறுத்தி செயல்பட வேண்டும் என்று ஒழுக்கத்தை வலியுறுத்துகிறார் மகான் ஸ்ரீ Karuvurar. அதே போல மற்றொரு பாடலில் உன் உள்மனதில் வலுவான உறுதி வேண்டும் என்கிறார். அப்பொழுதுதான் விதியை கடக்க முடியும் என்று கூறுகிறார். இட்டகுறி நாதவிந்து ரூபம் காண இயலறியா சண்டாளர் சுட்டு மாய்வர். விட்ட உரை வந்ததென்றால் தானே எய்தும். விதியில்லாருக்கு எத்தனைதான் வருந்தினாலும் மனம் பட்டு மாயலல்லால் வேறொன்றும் இல்லை. பத்தியில்லாருக்கு உரைத்து மனம் பால் போக்காதே. திட்டமதாய் பானம் வைத்து தேவி பூசை சீர்பெற்றார் 18 சித்திரதாமே என்று கூறுகிறார். இவ்வாறு சீடன் வலுவாய் தேடும்பொழுது குருவானவர் எப்படி இருக்க வேண்டும், இதை அடுத்த பதிவில் பார்ப்போம். ஓம் Karuvurar தேவாய நம.